அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரர் ஜனகமன்னன் ஆகிய இருவருக்கும் இடையிலே நடைபெற்ற ஞானசாதன உரையாடல் நூலாகிய அஷ்டவக்ர கீதை என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். மனதை கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் மாயையிலேயே நம்மை ஆழ்த்திவிடும். அறிவை கொண்டு மனதை அடக்கி ஆண்டு ஒருவன் செய்து கொள்ளக்கூடிய பக்குவமான மனநிலை என்பது அவனை ஞானியாக உயர்த்தும். மிகப்பெரிய நிலைகளை பெற்றிருந்த யோகிகளும் கூட காமவயப்பட்டு தங்களை தொலைத்திருக்கிறார்கள் என்று அஷ்டவக்ரர் ஜனகனுக்கு சொன்ன உரையாடல்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். தொடர்ந்து அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய அறிவுரைகளை கேட்கலாம். அத்துவித உயர்நிலையை நாடும் தீவிர முமுட்சுவும் காமவயப்பட்டு காதல் பயின்று சீரழிதல் விந்தையே. ஜனகமன்னா, நீ மாத்திரம் குழப்பம் கொண்டிருக்கிறாய் என்று கருதியிருக்காதே. முமுட்சுக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய முத்திக்கு மிக அருகிலே சென்றிருக்கக்கூடிய ஞானிகளும் கூட காமவயப்பட்டு காதல் வயப்பட்டு தங்களை தொலைத்திருக்கிறார்கள். இது பற்றிய தகவல்களை, செய்திகளை நீ கேள்விப்பட்டிருப்பாய் என்று கருதுகிறேன் என்று கூறுகிறார். அத்வைதம் என்கிற உயர்நிலையை நாட வேண்டும். அத்வைதம் என்பது அத்துணை சுலபத்திலே வாய்த்து விடாது. துவைதம் அத்வைதம் என்கிற இந்த இரண்டுக்குமான வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். துவைதம் என்பது இரண்டோடு கூடிய நிலை, அத்வைதம் என்பது இரண்டு அல்ல ஒன்றுதான் என்று சொல்லக்கூடிய நிலை. அதாவது இறைவன் வேறு, மனிதன் வேறு. மனிதனால் எந்த காரணத்தை கொண்டும் இறைவனை சென்று சேரவே முடியாது என்று சொல்லுவது துவைதம். பரமாத்மா ஜீவாத்மா என்கிற இந்த இரண்டு எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். இந்த இரண்டும் எப்போதுமே ஒன்று சேர முடியாது என்று சொல்லுவது துவைதம். அப்படி அல்ல, பரமாத்மாவிலிருந்து வெளிப்பட்டு வந்ததுதான் ஜீவாத்மா. ஜீவாத்மா நிச்சயமாக பரமாத்மாவோடு இணைந்து விட முடியும். கொஞ்சம் முயற்சி செய்தால் இது சாத்தியம்தான் என்று சொல்லியது விசிஷ்டாத்வைதம். அத்வைதம் என்பது இருப்பது பரமாத்மா மட்டுமே. மாயையின் காரணமாக பரமாத்மா ஜீவாத்மாவை போல சலித்திருக்கிறது. மற்றபடி இருப்பது ஒரே ஆத்மா, அது பரமாத்மா மட்டும்தான் என்று சொல்லுவது அத்வைதம். மேலோட்டமாக பார்க்கும்போது புரிந்தது போல தோன்றினாலும் ஆழ்ந்து பார்க்கும்போது இது புரியாத ஒரு புதிராகவே இருக்கிறது. மனிதர்கள் தங்களை உணர்கிறார்கள், தங்களுக்கு எதிரே இருக்கக்கூடிய பிம்பங்களை எல்லாம் உணர்கிறார்கள். அப்படி இருக்கும்போது தான் வேறு, எதிரே இருப்பது வேறு என்பது ஏற்படத்தான் செய்கிறது. இந்த நிலைக்குத்தான் துவைதம் என்று பெயர். என் கண்களுக்கு முன்னால் தெய்வ விக்கிரகங்கள் இருக்கின்றன, என் கண்களுக்கு முன்னால் பலவிதமான ஆன்மாக்கள் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது எதிரே இருப்பதும் நானும் ஒன்று என்று சொல்லுவதை எப்படி ஒப்புக்கொள்வது என்கிற குழப்பம் நமக்கு ஏற்படத்தான் செய்கிறது. இந்த மனநிலைக்குத்தான் துவைதம் என்று பெயர்.
எப்பொழுது தனக்குள்ளே தானாக இருக்கக்கூடிய ஆன்மாவை உணரக்கூடிய யோக சாதன பயிற்சிகளிலே ஈடுபட்டு தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜோதி பிரகாசத்தை ஒருவன் கண்டுவிடுகிறானோ அதன் பிறகு அவன் கீழே இறங்கி வருவதே இல்லை. அப்படிப்பட்ட நிலையிலே அவன் அடையக்கூடிய அந்த உன்னதமான நிலை என்பது அத்வைதம் என்கிற நிலையிலே அவனை இட்டுச் செல்லுகிறது. ஆனால் இதற்கு மிகவும் நெருக்கமாக சென்றிருந்த யோகிகள் மகான்களும் கூட காமவயப்பட்டு கீழே இறங்கி வந்து தங்களை தொலைத்திருக்கிறார்கள் என்று அஷ்டவக்கிரர் ஜனகனுக்கு சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளை அஷ்டவக்கிரர் ஜனகனுக்கு சொல்லுவதன் காரணம், ஜனகனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மனமயக்கத்திலே இருந்து அவனை காப்பாற்றுவதற்காகவும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பதற்காகவும் தான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இது ஜனகருக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்குமே கூட அஷ்டவக்கிரர் சொல்லக்கூடிய அறிவுரையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பலம் மிக குன்றி முடிவு காலத்தை அடுத்திருந்தும் ஞானப்பகையாய் கிளம்பியது என்று அறிந்த காமத்தை விழைதல் விந்தையே. மரணத்தை தழுவி இருக்கக்கூடிய நிலையிலும் கூட ஒருவனுக்கு காமம் என்பது விட்டு போகாமல் இருக்கிறது. வயது முதிர்ந்தவர்களை பார்க்கிறோம். வயது முதிர்ந்தவர்களும் கூட இளவயது யுவதிகளை கடைத்தெருவிலே பார்த்தபோது அவர்களுடைய அங்க லாவண்யங்களிலே மனத்தை கொடுத்து சொக்கி போய் அருகிலே சென்று வயதின் முதுமையை காரணம் காட்டி அவர்களை தொட்டு பார்த்து விடுவோமா என்று எண்ணியிருப்பது இன்றைய காலத்திலே மலிந்திருப்பதை பார்க்க முடிகிறது. முதுமை என்பது உடலுக்குத்தானே அல்லாது மனதிற்கு இல்லையே. அது காரணமாகவே இதோ இன்னும் சில நாட்களிலே மரணம் வரப்போகிறது என்கிற நிலையை சந்தித்திருக்கக்கூடிய வயதான முதியவர்களும் கூட காமத்தின் மீதான பற்றுக்களை விடாமல் இருப்பது விந்தையிலும் விந்தை என்றே கருத வேண்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலை என்பது ஞானத்திற்கு பகையாக போய் முடிந்துவிடும் என்று அஷ்டவக்கிரர் சொல்லுகிறார். இதை பார்க்கும்போது நம்மை சந்திக்கக்கூடியவர்கள் நம்மிடத்திலே சொல்லிய கருத்துக்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது மிகவும் உண்மை என்பதை அறிய முடிகிறது. வயதிலே முதிர்ந்தவர்களும் கூட 70 பிராயங்களை கடந்தவர்களும் கூட நம்மை சந்திக்க வந்த போது ஞானத்தை இப்போது கற்றுக்கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லுவார்கள். ஏன் இத்தனை வயது வரைக்கும் காத்திருந்தீர்கள் என்று நாம் கேட்டபோது குடும்ப கடமைகள் இருந்தன, அந்த கடமைகளை முடிப்பதற்காக காத்திருந்தேன் என்று சொல்லிய விந்தையான வார்த்தைகளை கேட்டிருக்கிறோம். அலை எப்போது ஓய்வது, தலை எப்போது மூழ்குவது, இதை பற்றி அவர்களுக்கு கிஞ்சித்தும் கவலை இருந்ததாக தெரியவில்லை. முதுமை என்பது வந்தபோது உடலிலே பலம் இருக்காது, அதிக நேரம் அமர்ந்திருந்து யோக சாதன பயிற்சியை மேற்கொள்ளும்படியான திடம் இருக்காது. அப்படி இருக்கும்போது என்னுடைய கடமைகள், உலக கடமைகள் இவற்றை முடித்த பிறகுதான் நான் ஞானத்தை நோக்கி நகர்வேன் என்று பிடிவாதமாக இருந்துவிட்டு காலம் போன காலத்திலே சங்கரா சங்கரா என்று சொல்லி என்ன செய்வது என்பதை நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. இளமையிலேயே உடலிலே தெம்பும் திராணியும் இருக்கும் போதே ஞான சாதன பயிற்சியிலே ஈடுபட்டுவிட வேண்டும். இதைத்தான் இங்கே அஷ்டவக்கிரர் சொல்லுகிறார். முதுமை வந்த பிறகும் கூட உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆசை என்பது விட்டு போகாது. அப்படி இருக்கும்போது எப்போது ஞானத்தை பெறுவது என்பதிலே உங்களுக்குள்ளே ஏன் இத்தனை தயக்கமும் குழப்பமும் என்று அஷ்டவக்கிரர் கேட்கிறார்.
நித்திய அனித்திய விவேகம் உற்று இம்மை மறுமைகளில் வெறுப்பற்ற முமுட்சுவுக்கு மோட்சத்தின் பால் பயமுண்டாதல் விந்தையே. முமுட்சுக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய மோட்சத்திற்கு மிக அணுக்கமாக நெருக்கமாக சென்றிருந்த யோகிகள் மகான்களுக்கும் கூட நித்திய அனித்திய வஸ்து விவேகம் என்பது முழுமையாக வாய்க்காத காரணத்தால் அவர்கள் மறுமையை பற்றி கவலை கொள்கிறார்கள். நல்ல நிலையிலே யோக சாதன பயிற்சியை மேற்கொண்டு வெற்றி பெற்றுவிட முடியும் என்கிற இடத்திற்கு அருகாமையிலே வந்தவர்களும் கூட நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏதேனும் பெரிதாக தவறுகளை செய்துவிட்டோமோ, ஒருவேளை நமக்கு ஞானம் சித்திக்காமல் போய்விடுமோ, ஒருவேளை இந்த பிறவியிலே நமக்கு மோட்சம் கிடைக்காது போய்விடுமோ என்கிற அச்சம் ஏற்பட்டு விடுகிறது. இதற்கு காரணம் யாதென்றால் நித்திய அனித்திய வஸ்து விவேகம் என்பது அவர்களுக்கு இல்லாததே. நித்தியம் அனித்தியம் என்பது நிலைத்திருப்பது நிலையில்லாதது என்கிற இரண்டை பற்றி சொல்லுகிறது. இந்த பூமியிலே கண்களால் பார்க்கக்கூடிய, காதுகளால் கேட்கக்கூடிய, நாசியால் நுகரக்கூடிய, நாவால் சுவைக்கக்கூடிய, உடலால் தொட்டு உணரக்கூடிய யாவுமே அனித்தியமானவை, அதாவது நிச்சயமில்லாதவை, அழியக்கூடியவை. ஆனால் ஆன்மா, ஆன்மபோதம் என்பது அழிவில்லாதது. இந்த உலகிலே மாயையாக இருக்கக்கூடிய புலன்கள் சார்ந்த இன்பங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அனித்தியம் என்று ஒதுக்க வேண்டும். ஆன்மா பராபரம் மாத்திரமே நித்தியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நித்திய அனித்திய வஸ்து விவேகம் என்பது ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய காரியங்களிலே இந்த ஒன்றை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோமே, இது அவசியம்தானா என்று வினாவெடுத்து நமக்குள்ளே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? நாம் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒன்றால் நமக்கு என்ன பயன்? இது எந்த வகையிலாவது நம்முடைய முத்தி மோட்சத்திற்கு உதவுமா என்பதை பற்றி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் தேகத்தை பற்றியும் உலகத்தை பற்றியும் நித்திய அனித்திய வஸ்துக்களை பற்றியுமான விசாரணையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது மாத்திரமே நமக்கு மோட்சத்தின் மீதான உண்மையான பயணத்தின் பிடிப்பு ஏற்படும். உபசரிக்கப் பெற்றாலும் துன்புறுத்தப்பட்டாலும் தீரன் ஆன்மாவையே என்றும் காண்பவனாய் மகிழ்வும் சினமும் பொறான். தீரன் என்பவனாக இருப்பவன் மாத்திரமே யோகத்திலே வெற்றி கொள்ள முடியும் என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்தவேதத்திலே சொல்லும் போது யோக சாதனம் பயிலக்கூடியவர்கள் இரண்டு ஆயுதங்களை கையிலே வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னார். ஒன்று தீரதை என்கிற வாள், மற்றொன்று க்ஷமா என்கிற கேடயம். பொறுமை என்கிற கேடயத்தையும் விவேகம் என்கிற வாளையும் கையிலே கொண்டு யோக சாதகன் பயணிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த உலகிலே ஏற்படக்கூடிய சகலவிதமான இன்ப துன்பங்களும் நம்முடைய கர்மவினைகள் காரணமாகவே ஏற்பட்டன என்பதை புரிந்து கொண்டு பொறுமையோடு அவற்றை சகித்து கடந்து செல்ல வேண்டும். சகிப்புத்தன்மை என்பதை க்ஷமா, பொறுமை என்று ஞானபிதா விவரிக்கிறார். தீரதை என்பதை ஏற்படக்கூடிய துன்பங்களை எல்லாம் துணிச்சலோடு மன உறுதியோடு எதிர்கொண்டு வெற்றி காண வேண்டும். தன்னை வெல்லக்கூடியவன் எவனோ அவனே உண்மையான வீரன் என்றாகிறான்.
தன்னுடைய உடல் வலிமையை கொண்டு மற்றவர்கள் மீது போர் தொடுத்து அவர்களை வெல்வது வீரம் என்று ஆகாது. தன்னை வெல்ல வேண்டும். தன்னை வென்றவன் எவனோ அவனே வீரன், அவன்தான் தீரன் என்றாகிறான். இந்த உலகிலே இன்ப துன்பங்கள் காரணமாக மனிதர்கள் ஏராளமான சஞ்சலங்களுக்கு ஆளாகிறார்கள். இந்த உலகிலே இருக்கக்கூடிய மனிதர்களால் நீங்கள் போற்றப்பட்டாலும் அல்லது அங்கே இருக்கக்கூடிய இந்த மனிதர்களுடைய மனத்தின் எண்ணங்கள் காரணமாக நீங்கள் துன்புறுத்தப்பட்டாலும் திட வைராக்கியத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு யோகியானவன் இவற்றையெல்லாம் சமமாக வைத்து கடந்து சென்று விடுவான். அவன் புற உலகத்திலே இருக்கக்கூடிய எதிலும் மனத்தை செலுத்த மாட்டான். ஆன்மா என்கிற ஒன்றை நோக்கி மாத்திரமே அவன் பயணித்தவனாக இருப்பான். அவனுடைய பயணம் ஆன்மாவை வெற்றி பாதையிலே இட்டுச் செல்வதிலேயே இருக்கும். அப்படிப்பட்ட அவனுக்கு தனக்கேற்பட்ட இன்பங்களைக் கொண்டு மகிழ்ச்சியோ தனக்கேற்பட்ட துன்பங்களைக் கண்டு கோபமோ ஏற்படாது. எனவே ஜனகமன்னா, இந்த உலகிலே மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களை சமமாக பாவித்து அவற்றை புறக்கணிக்க பழக வேண்டும் என்று அஷ்டவக்கரர் அறிவுரை சொல்கிறார். இந்த உலகிலே இன்பம் துன்பம் என்கிற இந்த இரண்டும் புலன்கள் காரணமாகவும் மனதின் இச்சை காரணமாகவும் மனதின் நான் என்கிற அகங்காரம் காரணமாகவும் ஏற்படுகிறது. மனதிலே கூறாக இருக்கக்கூடிய அகங்காரத்தை விட்டொழித்தவன் இவற்றிலே சிக்காமல் தன்னை காப்பாற்றிக் கொண்டு விடுகிறான். இயங்கும் தன் உடலை பிறன் உடல் எனக் காணும் பெருந்தகை புகழ்ச்சியிலும் இகழ்ச்சியிலும் எவ்வாறு குழம்புவான்? இந்த உடல் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய பற்றுக்கள் தான் துன்பங்களுக்கு காரணமாகின்றன. தேகாத்ம புத்தியை விட்டொழிக்க வேண்டும். இந்த தேகம் நான் என்கிற உணர்வை விட்டொழிக்க வேண்டும். ஜனகமன்னா, நீ கொண்டிருக்கக்கூடிய இந்த உடல் இந்த பிறவியிலே உனக்கு கொடுக்கப்பட்டது. இதற்கு முன்பு நீ எண்ணற்ற உடல்களை பெற்று சுமந்து வாழ்ந்து இருந்து வந்துவிட்டாய். அப்படி இருக்கும்போது இதற்கு முன்பு நீ வாழ்ந்திருந்த உடல்களெல்லாம் அழிந்து போய்விட்ட பிறகும் கூட நீ சுமந்திருக்கக்கூடிய இந்த உடல் உனக்கு நிலையான உடலாக இருக்கும் என்று நீ எவ்வாறு கருதுகிறாய்? இந்த உடல் மீது உனக்கு ஏன் இத்தனை பற்றுக்கள் வருகின்றன? தேகாத்ம புத்தியை விட்டு தள்ளு. உனக்கு இருக்கக்கூடிய உடல் சார்ந்திருக்கக்கூடிய பற்றுக்களை எல்லாம் விட்டு தள்ளு என்று அறிவுரை சொல்கிறார். என்னுடைய உடல் மற்றவர் உடல் என்று நீ பேதப்படுத்தி பார்க்கும்போது நீ குழப்ப வயப்பட்டவனாக மாறிவிடுகிறாய். சகல உயிர்களும் சகல உடல்களும் பரமாத்மாவின் தத்துவத்திற்காகவே இயங்குகின்றன என்பதை புரிந்து கொண்டு விட்டால் எந்த உடலாக இருந்தாலும் அங்கே இயங்கிக் கொண்டிருப்பது ஆன்மாதான் என்கிற உண்மை உனக்கு விளங்கிவிடும். நீ அல்லது நான் என்று சொல்லப்படுவது இந்த உடல் அல்ல, ஆன்மா என்கிற புரிதல் உனக்கு ஏற்பட வேண்டும். அப்படி ஏற்படும் போது புகழ்ச்சியோ இகழ்ச்சியோ உன்னை எந்த வகையிலும் பாதிக்காது. இந்த உலகத்திலே இருக்கக்கூடியவர்கள் நல்லது செய்யும் போது உதவி செய்யும் போது போற்றுவதும், நம்மால் அவர்களுக்கு தீம்பு ஏதாவது நேர்ந்துவிட்டால் புகழ்ச்சியிலே இல்லாமல் இகழ்ச்சியிலே நம்மை தூற்றுவதும் நடந்தபடியாகவே இருக்கும். யாருடைய இன்பத்தையும் யாரும் தடுத்துவிட முடியாது, யாரும் கொடுத்து விடவும் முடியாது. அவரவருக்கு ஏற்படக்கூடிய இன்பம் அல்லது துன்பம் என்பது அவரவருடைய சிந்தனையை பொறுத்தே அமைகிறது. ஜனகமன்னா, குழப்பத்தை விட்டுத்தள்ளு. உடல் மீதான உன்னுடைய பற்றுக்களை நீக்கிவிடு. ஆன்மா நீ என்பதை உணர்ந்து கொள். உண்மையான யோக சாதன பயிற்சியிலே ஈடுபட்டு நீ ஆன்மா என்கிற நிலையிலே உன்னை உயர்த்தி கொள்ளப்பார். மனதிலே ஏற்படக்கூடிய சலனங்களையும் குழப்பங்களையும் விட்டொழி. அப்பொழுது மாத்திரமே நீ முத்தி மோட்சத்திற்கு தகுதி உடையவனாவாய். எனவே உன்னுடைய குழப்பங்களை விட்டொழித்து ஆன்மா என்கிற நிலையிலே உன்னை நீ உயர்த்தி கொள்ளப்பார் என்று அஷ்டவக்கிரர் ஜனகருக்கு அறிவுரை சொல்கிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே அஷ்டவக்கிரர் ஜனகருக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகளை தொடர்ந்து காணலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.